அன்பார்ந்த யுவி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய மகான் ஸ்ரீ OdukathurSwamigal. இந்த ஒடுக்கத்தூர் எங்க இருக்குன்னா, வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமம் தான் அந்த ஒடுக்கத்தூர். அதாவது வேலூர்லேருந்து சுமார் ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு குக்கிராமம் தான் அந்த ஒடுக்கத்தூர். பார்க்கலாம் ஏன் OdukathurSwamigal அப்படின்ற பெயர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த OdukathurSwamiகளுடைய சமாதி எங்க இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா, பெங்களூர்ல உள்ள அல்சூர் ஏரி பக்கத்துல தான் இவருடைய ஜீவ சமாதி இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அந்த ஆண்டுல இவருடைய ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. இப்போ ஸ்ரீ OdukathurSwamigal மட ஆலயம் என்ற பெயர்ல ஒரு கோவில் நிறுவி அங்க உள்ள மக்கள் அவரை தெய்வமாக வழிபட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாத அவருக்கு கனவில் வந்து காட்சி கொடுத்த முருகனுக்கும் தனி சன்னதி அங்க கட்டியிருக்காங்க. இந்த OdukathurSwamigal பிறந்தது எங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆந்திரா மாநிலத்துல ரத்னகிரி என்ற கிராமத்துல லோகையா பாலம்பிகை அப்படின்ற தம்பதிக்கு பிறந்தது தான் இந்த OdukathurSwamigal. இந்த லோகையா பாலம்பிகை அப்படின்னு அவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர் ஆட்சி காலம் இருந்தது. அந்த ஆங்கில ஆட்சி காலத்துல லோகையா வந்து ஆங்கில இராணுவத்துல பணிபுரிந்த ஒரு சிறந்த மனிதர், சிறந்த மனிதர்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நல்ல ஒழுக்கம் தெரிஞ்சவர். அது மட்டுமல்லாத கடவுள் பக்தி கொண்டவர். இரண்டு பேருமே கடவுள் பக்தி கொண்டவர். அவங்க இரண்டு பேருக்கு திருமணமாகி ஐந்து வருடங்கள் ஆனது பிறகும் குழந்தை இல்லாம ரொம்ப கஷ்டத்துல இருந்து கடவுள் பக்தி கடவுள் அருளால் அதுக்கப்புறம் பிறந்தவர் தான் இந்த OdukathurSwamigal. அவர் இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா சேஷையா, அதாவது OdukathurSwamigal என்று அழைக்கக்கூடிய சேஷையா. அவர் தான் அந்த இயற்பெயர் கொண்டதுதான் அந்த சேஷையா. இந்த சுவாமிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வயசு நல்லா ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போலயும் நம்ம பண்ற போலதான் அவரு அந்த டைம்ல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. ஆனா பள்ளிக்கூடத்துல அனுப்புனாலும் அவருக்கான பள்ளியில அந்த அளவுக்கு நாட்டம் இல்லை. அதாவது படிப்பு சுத்தமா ஏறல சேஷையாவுக்கு, அதாவது OdukathurSwamiகளுக்கு. இது அவங்க அப்பா அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையா இருக்கு. என்னடா இவன் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சாலும் படிப்பு ஒழுங்கா படிக்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒரு காலம் போய் வயசு நல்லா ஆகுது. அதுக்கப்புறம் சரி வேலைக்காக அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு அனுப்புறாங்க. அங்கேயும் அதே மாதிரி பார்த்தா வேலையும் அந்த அளவுக்கு செய்யல, வேலை செய்யறாரு. அவர் வந்துட்டு ஈவினிங் வந்து பார்த்தா சைலண்டா யாருக்கிட்டையும் கனெக்ஷன் எல்லாம் பேசுறதெல்லாம் சைலண்ட் வருவார், வேலைக்கு போவார். அவர் பாட்டுன்னு ஒரு மாதிரி இருக்காரு. அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. என்னால பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கேயும் ஒழுங்கா படிக்கல, வேலைக்கு அனுப்பிச்சாலும் அங்கேயும் ஒழுங்கா வேலை செய்யல, யாருக்கும் பேச மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையா இருந்தாங்க. சரி ஓரளவுக்கு திருமணம் செய்யக்கூடிய வயசு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் சரி திருமணம் செஞ்சு வச்சாது இவன் திருந்துவான், திருந்துவான் மீன்ஸ் ஐ மீன் ஆஹ் எல்லாரும் நான் சகஜமா எல்லாரும் போலயும் மாறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த முடிவு எடுத்து அவருக்கு பொண்ணு பார்க்கக்கூடிய தருணத்துல சரி ஹைதராபாத் போறாங்க. ஹைதராபாத் பொண்ணு பார்க்குற விஷயமா ஹைதராபாத் போறாங்க அவங்க அப்பா அம்மாவும். அந்த நேரம் பார்த்து சேஷா என்ன பண்றாரு, நமக்கு திருமணம் செய்ய செய்ய செய்து வைக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கொண்டு திருமணத்தின் நாட்டம் இல்லாத யாருக்கும் சொல்லாம கொள்ளாம வீட்டுல இருந்து கிளம்பி வெளியே வந்துடுறாரு. கிளம்பி வந்துட்டு பாத்தீங்கன்னா எங்கெங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா திருப்பதி, காளஹஸ்தி இப்படி போறாரு. அப்படியே தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம், சிதம்பரம், திருச்சி அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற கோயில்களுக்கு போய் தரிசனம் செய்யறாரு. அப்படி தரிசனம் செய்துட்டு ஒரு காலத்துல வந்தது தான் இந்த வேலூர். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வேலூர் பார்த்தா நார்மலா இப்ப இருக்கிற வேலூர் மாதிரி கிடையாது. எல்லா ஊருமே அந்த ஒரு ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு மனக்காடு தான், காடு மாதிரி தான். அந்த காட்டுல நடந்து போயிட்டு இருக்கப்போ பாத்தீங்கன்னா ஒரு அடர்த்தியான காடு இருக்கு. அந்த காட்டுல ஒரு குகை இருக்கு. அந்த குகையில பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி யாருமே போகக்கூடாத அளவுக்கு அடர்த்தியான காடு. அந்த காட்டுல இதுக்கு முன்னாடி வந்து பல சபஸ்திரிகள் பார்த்தீங்கன்னா அந்த இடம் தியானம் பண்ணியிருக்காங்க. முனிவர்கள் தியானம் அந்த இடத்த இவர் தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல தான் தியானம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இவர் தியானத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது ரொம்ப அடர்த்தியான காடு. அந்த இடத்துல பார்த்தா யாரும் மனித நடமாட்டமே இருக்காது. அப்படி எப்போது அந்த நடமாட்டம் வந்து பார்த்தா அந்த காட்டுவாசிக ஏதோ காட்டுல இருந்து ஏதோ எடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல வருவாங்க. அப்ப வந்து அந்த ஒடுகத்தூர் சுவாமிகள்லாம் அங்க தியானம் பண்றதை பார்ப்பாங்க. இவரும் பார்ப்பாரு. ஆனா அந்த அளவுக்கு அதை கண்டுக்க மாட்டாரு. அவரு அவர் பாட்டுன்னு அவர் தியானத்துல இருப்பாரு. இவரு பாத்தீங்கன்னா சாப்பாடுலயே சாப்பிட்ற விஷயத்துலயே அந்த அளவுக்கு எதுவுமே கண்டுக்க மாட்டாரு. தண்ணி மட்டும் குடிப்பாரு. அது நினைச்சா தண்ணி மட்டும் குடிப்பாரு. சாப்பாடு அந்த இது எதுவுமே கண்டு தியானம் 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 மட்டும்தான் அப்படின்னு தியானம் மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு கட்டத்துல அவருடைய தியான நிலை எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு இடத்துல உக்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சா பல நாட்கள், அதாவது அவர் மேல புத்து, அது புத்து கரையான், அது பாம்பு புத்து எலும்பி ஃபுல்லா அவர் மூடிற அளவுக்கு அந்த அளவுக்கு தியானம் பண்ணிட்டு இருப்பாராம். அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு ஒரு ஆறு மாசம் அந்த ஒரு புத்து எலும்புக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு நாலு மாசம் நாலு மாசம் ஆகும். அப்புறம் ஒரு புத்தே மூடுதுன்னு சொல்லணும், அவரை ஃபுல்லா மூடுதுன்னு சொன்னா எத்தனை மாசம் தியானம் பண்ணிருப்பான்னு பாத்துங்க. அவருக்கு ஒரு எந்த ஒரு தேவையில்லை. அதாவது ஃபர்ஸ்ட் நாள் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருந்தாரு, சாப்பாடு சுத்தமா சாப்பிடறது இல்லை. அதுவும் விட்டுட்டு ஒரு பாம்பு கரையான் புத்தி அவரை மூடுதுன்னா அந்த அளவுக்கு தியானத்துல ஃபுல்லா மூழ்கி விட்டாரு அவரு. அவர் திடீர்னு பார்த்தா தியானம் கலைஞ்சு அந்த புத்தை உடைச்சிட்டு வந்து தண்ணி குடிக்கணும் அப்படின்னு ஏதாவது தோணுச்சுன்னா ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு திருப்ப அந்த இடத்துல போயிட்டு அங்க அமர்ந்துருவாராம். திருப்ப அதே மாதிரி காலம் அந்த புத்தை அவர் ஃபுல்லா மூடிடும். இதே மாதிரி அவர் ரொட்டீனா பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்துட்டு அவர் கிளம்பி அப்படியே அந்த வேலூர் மாவட்டத்துல பிரசித்தி என்னன்னா பாலாறு. பாலாறு கரையில அவன் திரும்பி தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்ப தியானம் பண்ண ஆரம்பிக்கும் போது நல்ல தியானம் பண்ணாவே ஃபுல்லா அவர் என்ன இருக்கு, எந்த நிலைமை இருக்கான்னு எதுவுமே மறந்துடுவாங்க. அப்படி மறக்கும்போது அந்த நிலைமை காலநிலை பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப மழை மழை வந்து அந்த பாலாத்துல அந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லா அப்படி போது அவரை அடிச்சுட்டு ஃபுல்லா அந்த அவரை மூழ்கடிச்சிச்சு. அப்போ அங்க இருந்த மக்களெல்லாம் பார்த்துட்டு ஒரு தண்ணியெல்லாம் வெடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாக்குற, எங்க உங்க சாமி தியானம் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தேடுறாங்க, மணல்லெல்லாம் தேடுறாங்க. அந்த பார்த்தா அந்த ம மணல்ல ஒரு மூலையில அவருடைய தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அதுலயே ஃபுல்லா மண்ணு மூடி இருக்கு, மணல் மூடி இருக்கு. அந்த நிலைமையில கூட அவர் பாத்தீங்கன்னா அந்த தியானத்தை விட்டு கலையல. அப்புறம் அங்க இருந்து அந்த மண்ணை தள்ளிட்டு அவரை எழுப்பி வச்சு அப்புறம் தண்ணி தெளிச்சு அவரை தியான நிலையிலேருந்து வெளியே கொண்டு வராங்க இருக்கிற மக்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்துட்டு போய் எழுந்து நடந்து போறாரு. அதாவது இந்த மாதிரி மகான்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அது மூவ் ஆயிட்டே போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரி அங்கேருந்து எதுவும் யாருக்கும் பேசல. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வராரு. கிளம்பி வந்துட்டு எங்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா இப்பதான் கவனிக்க வேணும், ஏன் ஒடுக்கு ஒடுகத்தூர் சுவாமிகள்னு சொல்லிட்டு ஏன் சொன்னேன்னு சொல்லிட்டு. அப்ப கிளம்பி போகும்போது அகரம் அப்படின்ற ஒரு ஊர், அதாவது இந்த வேலூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா அகரம் வரும். அந்த அகரத்துக்கு அப்புறம் தான் அந்த ஒடுகத்தூர் வரும். அந்த ரெண்டுத்துக்கு சென்டரா இருந்து அந்த அகரம் இருக்கு. அந்த அகரம் என்ற ஊருக்கு அந்த ஊர் தாண்டி போயிட்டு இருக்காரு. ரெண்டுத்துக்கும் உள்ள சென்டர் ரோடு, அந்த ரோடு பார்த்தா மண் ரோடு. அது வந்து சின்ன இப்ப அப்பெல்லாம் எப்படி இருக்கும் ரோடெல்லாம் மண்ணில் ஒரு மாட்டு வண்டி போற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ரோடு தான், ஒரு வண்டி தான் போகும், அது மாதிரி ரோடு. அந்த ரோடு சென்டர்ல திடீர்னு நமக்கெல்லாம் எப்படி சாப்பிடணும்னா நம்ம சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு இருப்போம். அது மாதிரி ரிஷிங்களுக்கு மகான்களுக்கெல்லாம் எப்படின்னா தியானம் பண்றது அவங்க சாப்பிட்ற மாதிரி. நினைச்சா போதும், எங்க இருந்தா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, எந்த இடம் என்னன்னு பார்க்க மாட்டாங்க, தியானம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி அந்த அகரத்தை ரோட்ல இருந்து தாண்டி வந்துட்டு ஒடுகத்தூர் போற வழியில வந்துட்டு இருக்கப்போ தியானம் ஒரு சுமார் ஒரு ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து அஞ்சரை அந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ண உக்காந்துட்டார் ரோட்லயே. அப்போ ரோட்லயே உக்காந்துட்டாரு, தியானம் ஸ்டார்ட் பண்ண தியானம் பண்ணிட்டா அவருக்கு என்ன நடக்குது என்ன எதுவுமே தெரியாது. அந்த ரோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு வணிகர் ஒரு மாட்டு வண்டியில நல்லா பொருட்களை ஏற்றிக்கிட்டு ஒரு சாயங்காலம் ஒரு அதான் சொன்ன ஆறு மணின்னு சொல்லிட்டு அஞ் அஞ்சுல இருந்து நா ஆறு மணி ரேஞ்சு, கொஞ்சம் இருட்டாகிற ரேஞ்சு. அவர் அந்த ஒடுகத்தூரை நோக்கி போறாரு. அப்போ போகும்போது இந்த மாட்டு வண்டியிலேருந்து எல்லா பொருட்களும் ஏற்றிட்டு போகும்போது அவர் நடுத்துல ஒரு நம்ம ஒடுகத்தூர் சாமிக்காக தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ போனோடனே மாடு நின்றுச்சு, அதாவது வழியில அந்த மாடு நின்றுச்சு. அப்போ வந்துட்டு ஒரு சாயந்தர நேரம் சீக்கிரமா அந்த பொருளெல்லாம் எடுத்து சேர்க்கணுமேன்னு சொல்லிட்டு வேக வேகமா அந்த வியாபாரி வந்துட்டு இருக்காரு. இவர் இங்க நடுத்துல இருக்காரு, மாட்டு நின்னுச்சு. அப்ப என்னடா யாரா இந்த ரோடு நடு ரோட்ல உக்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதட்டுறாரு. அவர் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல.
இவரு யார் நீ நடு ரோட்ல உக்காந்துட்டு இருக்க, எந்த போய் எனக்கு டைம் ஆச்சு நான் போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப அர்ஜென்ட் பட்டு அதட்டுறாரு. என்ன பண்ண அவர் எந்த இதுவுமே கேட்காம அவர் பாட்டுக்கு தியானம் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு தெரியாது, இந்த வியாபாரிக்கு தெரியாது ஒரு சாமி ஒரு மகான்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாது அவருக்கு. நார்மலா மனுஷன் சொல்லிட்டு அதட்டுறாரு. கீழே வந்து இது பண்றாரு. அப்பயும் இல்லை, என்ன நீ இவ்வளவு சொல்லிட்டு இருக்க, நீ அப்படி மதிக்காம ரோட்லயே உக்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இது உன்னை என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, மாட்டு வண்டியை வச்சு ஏத்த முயற்சிக்கிறார். முயற்சிக்கும் போது திடீர்னு பாத்தீங்கன்னா ஏத்த அந்த டயரை வந்து இந்த வீல் அந்த சக்கரை வந்து ஏத்த முயற்சிக்கும் போது ஒரு பாறையில முதல்ல என்ன அளவுக்கு சவுண்டு வரும், அந்த அளவுக்கு சவுண்டு வந்து அந்த மாட்டு வந்து அப்படியே குப்புறக்கா வந்து மாடுங்களை தூரமா போய் விழுந்து மயக்க நிலைக்கு போகுது. இவருக்கும் அந்த வியாபாரி என்ன நடக்குதுன்னே தெரியாம அப்படியே மயங்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஈவினிங் மேல அவர் நடக்கிறது ஆறு மணி கிட்ட ஆயிடுச்சு. இதெல்லாம் நடக்குது. அப்ப இருட்டாற நேரம், அதாவது அந்த ரோட்ல யாரும் அப்படி இப்படி போற மாதிரி யாரும் போக மாட்டாங்க. இருட்டாரா அந்த டைம்ல பார்த்து மைக் ஃபுல்லா அவர் மைக் வந்துட்டாரு அந்த வியாபாரி. இவரு அப்படி தியான நிலையில தான் இருக்காரு. திடீர்னு ஆஹ் இரவு வந்து நை மறுநாள் காலையில விடிஞ்சு பாக்குறாங்க. அவர் எழுந்து பாக்குறாரு, என்ன நடந்துச்சுன்னே தெரியல அவருக்கு. ஆனா அந்த இடத்துல அந்த சுவாமி பா ஒருத்தர் சுவாமி பாத்தீங்கன்னா அமைதியா அப்படியே அதே தியான நிலையில தான் இருக்காரு. ஆனா இவருக்கு இப்ப தியானம் பண்றாரு இவருக்கு தெரியல, என்ன நடக்குதுன்னே இவருக்கு புரியல. நைட்டு வந்தது அதுக்கப்புறம் ஞாபகம் வருது, நைட்டு வந்தோம் இவர் மாட்டு வண்டி வச்சு ஏத்தணும், ஒருவேளை நம்ம மாட்டு வண்டி விட்டு ஏத்தன இவர் செத்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பயம் வந்துடுச்சு. அவரு தியானத்துல இருக்கான்னு சொல்லி இவருக்கு தெரியாது. அது இவருக்கு என்ன இருந்துச்சுன்னா, இவரு நம்ம மாட்டு வண்டி விட்டு ஏத்தனாதான் செத்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்துல என்ன பண்றாரு, பக்கத்துல இருக்கிற ஊர்ல இருக்கிற எல்லாரும் கூப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போறாரு. இந்த மாதிரி சொல்லி, இது மாதிரி நான் நைட்டு வந்தேன், அவரு ரோட்ல இருந்தாங்க, சரி கோவத்துல ஏத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரு கூட்டிட்டு வர போறாரு. வந்து பார்த்தா இங்க யாருமே இல்லை. அப்புறம் தான் சொல்றாங்க அவரு சாமியை இப்படி இருந்த உருவத்தெல்லாம் சொல்றாரு, அவர் வந்து சாமியாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மக்கள்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் அவர் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு அந்த ஒருத்தர் மக்கள் எல்லாரும் அவர் தேட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி தேட ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு காட்டுல அந்த தியான நிலையில அவரு இருக்காரு. போய் என்ன பண்றாரு, ஒருத்தர் மக்கள் என்ன பண்றாங்க, அவரை அழைச்சிட்டு வந்து அந்த ஒருத்தர்ல உட்கார வச்சு அவருக்கான தேவையான இவர் மகான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் இது பண்ணி நம்ம ஒருத்தர் மக்கள்லாம் பண்றாங்க, அவருக்கு தேவையான எல்லா விஷயம் செஞ்சு செய்யறாங்க. நீங்க இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கட்டளையிடுறாங்க. இவரும் அங்கேயே இருக்காரு. அங்க ஒருத்தர் மக்களும் என்ன நோய் இருக்கு, என்ன பிணி இருக்கு, எல்லா கஷ்டத்தையும் அவர் தீர்க்கிறாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு அடி அடிப்பார், அவருக்குள்ள நோயெல்லாம் போயிடும். எட்டி உதைப்பார், அவருக்குள்ள கஷ்டம் எல்லாம் போயிடும். அது மாதிரி ஒரு திட்டுறது, ஒரு இது பண்றது, அதெல்லாம் ஒரு அவருடைய அருள். அந்த பண்ற விஷயங்கள் எல்லாமே இதெல்லாம் நம்ம மக்களுக்கு எல்லாமே போயிடும். அப்படி போயிட்டு இருந்து நான் நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. அந்த ஒடுக்குத்தூர்ல பாத்தீங்கன்னா ஒரு அம்மா, அதாவது மீராபாய் அப்படின்ற ஒரு லேடி, அவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இது மாதிரி முனிவர் இது மாதிரி மகான்களை பார்த்து ரொம்ப அதிக பற்று. அது மாதிரி நம்ம ஒடுக்குத்தூர் சாமிகளை பார்த்தோம்னா அவங்க ரொம்ப பற்று. அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒடுக்குத்தூர் அந்த சுவாமிகளை அதாவது அரவணைப்பு, அதாவது கவனிப்பு, அதாவது அவரு அவங்க தான் எல்லா அந்த சுவாமிகளுக்கு என்ன தேவையான விஷயம், அதாவது இருக்க இடம், அவருக்கு உண்ண உணவு, சப்பு அந்த உணவும் போது அவர் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் அந்த அம்மா தான் செய்யறாங்க.
அந்த ஒடுக்குத்தனுக்கு அந்த ஒடுத்து சுவாமிகளுக்கு அந்த மீராபாய் அம்மா தான் எல்லாமே செய்யறாங்க. இப்படி நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. அங்க இருக்க மக்கள் எல்லா பிரச்சனையும் அவர் தீர்த்து வச்சுட்டு இருந்தாரு. அவர் நினைச்சா என்ன பண்ணுவார், தியானம் பண்ணுவார். தியானம் பண்ணிட்டு இருந்தா தியானம் பண்ணிட்டு இது மாதிரி மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு, உதவி மீன்ஸ் அந்த அருள் புரிஞ்சுட்டு அந்த கஷ்டமா தீர்த்துட்டு இருந்தாரு. என்னதான் நான் முனிவராக இருந்தா கூட நம்மள பல பேர் இப்போ பார்த்தீங்கன்னா இவரை சாமியார் நம்பாத பல ச எப்படி சொல்றது அவங்கள பார்த்தீங்கன்னா, அதாவது ஆசாமிகள்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த சாமிகளை அதை மதிக்காத அந்த ஆளுங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அது மாதிரி என்ன பண்றாரு ஒருத்தர் சாமிகள் பார்க்க எப்படி இருப்பாருன்னா, ஒரு அழுக்கு வேட்டி இது மாதிரி சட்டை இது மாதிரி தான் இருக்கும். அவருக்கு தாடி பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கு தான் இருக்கும். அதாவது இந்த மாதிரி மகன்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தாடி இருக்காது, ஒரு அழுக்கு வளரும், அதுக்கப்புறம் வளர இது மாதிரி கொஞ்சம் தாடி இருக்கு. ஒரு டைம் என்ன பண்ற, ஒரு காலத்துல ஒரு டைம்ல இந்த ஒடுக்கத்து சுவாமிகள் வந்து தியானம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காரு. தியானத்துல இருக்காரு. சொன்ன ஒரு ஆசாமி யாரோ ஒரு இப்ப இருக்கிற மாதிரி ஏமாத்துற ஆளுங்க அது மாதிரி வச்சுங்களேன். அது மாதிரி ஒரு ஆசாமி என்ன பண்றாரு, அந்த சாமி பிடிக்காதவர், அந்த பிடிக்காத என்ன பண்றாரு, அவர் தியானம் பண்ணிட்டு டைம்ல அவர் தாடிக்கு தீ வச்சிடுறாரு. இந்த சுவாமி என்ன பண்றாரு, அந்த தாடிக்கு தீ வச்சுட்டு அந்த ஆசாமி ஓடிடுறான். இவருக்கு என்ன கை இது பண்றாரு, அந்த தீயெல்லாம் அணைஞ்சிட்டு அந்த அந்த ஆசாமி தீ வச்சுட்டு ஓடின இதுவும் இல்லை, அப்படியே பித்து பித்து பைத்தியக்காரன் மாதிரி மாறிட்டார். பைத்தியக்காரன் மாதிரி அந்த வாழ்க்கையை ஃபுல்லா பைத்தியமா கழிச்சுறாரு. அதாவது என்ன நடக்குது என்ன நிலைமையில இருக்கானே தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பைத்தியமா அந்த ஆசாமி மாறிடுறார். இப்படி அதுக்கப்புறம் இப்படி ஒரு ஆள் பண்ணு இது பண்றாரு. ரெண்டாவது என்ன ஆச்சுன்னா, இந்த சுவாமிகளை வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டாரு. அது மாதிரி மூவ் ஆயிட்டே இருக்கும்போது இந்த ஓலக்காசி என்ற ஒரு கிராமத்து வழியை தள்ள போயிட்டு இருக்கும்போது இதே மாதிரிதான் அங்க ஒரு ஆசாமி ஒரு குரூப் ஒரு ராமசாமி என்ன பண்றாங்கன்னா, அங்கேயும் அந்த அந்த சுவாமிகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கு தாடியோ அந்த அழுக்கு சட்டை இது மாதிரி தான் ஒரு மாதிரி சாமி சாமி இப்ப இருக்கிற சாமி மாதிரி கொஞ்சம் எல்லாம் மேக்கப் எல்லாம் இருக்க மாட்டாரு, கொஞ்சம் அழுக்கு மாதிரியும் அந்த அது மாதிரி தான் இருக்கும். அவங்கள பார்த்து அந்த சுவாமிகளை பார்த்து அந்த நல்லா பண்றாங்க, கேலி கிண்டலமா செஞ்சு அவர் மேல கல்லு மண்ணு தூக்கி போ தூக்கி தூக்கி அந்த சுவாமிகள் மேல போடுறான். அவரு என்ன பண்றாரு, என் மேல போறேன்னு சொல்லிட்டு சும்மா அந்த மண் இவரு என்ன பண்ண லைட்டா அப்படி மண்ணு தூக்கி தள்ளுறாரு, மண்ணு சும்மா அப்படி போடுறாரு. அப்படி போட்டோன்னே நம்ம சாமி ஏதோ பண்றாருன்னு சொல்லிட்டு அந்த ஆசாமி என்ன பண்றாரு, பயந்து ஓடிடுறாரு. அந்த கன நேரத்துல போ பாத்தீங்கன்னா அந்த ஆசாமி அந்த ஆசாமியோட வீடு பாத்தீங்கன்னா ஃபுல்லா எரிஞ்சு தரமட்டமாயிடுது. ஐயோ நான் அந்த சாமியை நம்ம பண்ணாதான் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருந்திட்டு அப்பதான் அந்த சுவாமியோட அருமை புரியுது. போய் ஒரு பெரிய மகான் இவரு நம்ம பண்ணதுதான் நமக்கு நமக்கு வந்தது பாருங்க. அந்த வினையெல்லாம் பாரு கர்ம சொல்லலாம் அப்பவே சாஞ்சிருச்சு. வித்தின் செகண்ட்ல, அதாவது கன நொடியில பாருங்க அந்த வீடு ஃபுல்லா காயிடுச்சு. சரி நம்ம பண்ண தப்பு தான் உணர்ந்துட்டு ஒரு இரண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அந்த எல்லாம் ரெடி அந்த எரிஞ்ச இடத்தெல்லாம் கிளீன் கிளீன் பண்ணிட்டு வேற புது வீடு கட்டலான்ற ஆரம்பிக்கும் போது கட்ட முடியலையும். கட்ட எந்த ஏதோ ஒரு விஷயம் அவர் தடுத்துக்கிட்டே இருக்கான். இப்ப கூட அந்த உம் அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா இப்போ கூட அந்த வீடு பார்த்து குட்டிச்சோறு அப்படியே தான் இருக்கு. ஓலக்காசுன்ற கிராமத்துல இப்ப கூட பார்த்தா அப்படியே அந்த இடம் அப்படியே குட்டிச்சோரா தான் இருக்கும். இதை மகிமை பாத்தீங்களா? ஒரு முனிவருக்கு ஒரு நல்லவருக்கு நம்ம நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், ஒரு கெட்ட செஞ்சால பாருங்க அந்த இன்னும் அப்படியே அந்த இடம் இருக்குன்னு சொல்லும் போதே இவ்வளவு ஒரு இப்படி இருக்கு பாருங்க. அப்படிதான் இவரு என்ன பண்றாரு, சரின்னு சொல்லிட்டு இவரும் அப்படியே போயிட்டே இருக்காரு. இந்த சுவாமிகளை பாத்தீங்களா, நாமெல்லாம் ஒரு நாள் தண்ணி மாத்தி குடிச்சோன்னாவே தொண்டை கரங்கரந்து சளி பிடிச்சிக்குது அப்படி இப்படின்னு காலையில மாறிச்சுனாவே என்னென்ன சொல்லுவோம். இவரு பாத்துங்க, ஒரு கட்டத்துல இவருடைய முழு உடம்பையும் கரையான் புற்று ஃபுல்லா மறைச்சு ஃபுல்லா மறைச்சிடுது. அந்த நிலையும் வந்தும் அது மட்டும் இல்லாத ஒரு ஆற்றுல தண்ணி ஃபுல்லா மூழ்கடிச்சு பல நாள் தண்ணி போய் அப்புறம் மீண்டு வந்து அப்ப கூட பாருங்க அவருடைய அன்றாட உடம்புல மாற்றம் எந்த ஒரு மாற்றம் இல்லையா. நம்மளாம் ஒரு நாள் இது பண்ணாவே வெயில் வந்தாவே ஹீட் ஆயிடுது அப்படின்னு சொல்றோம். அவர் தண்ணியில மூழ்கியிருந்தாரு, மணலுக்குள்ள இருந்தாரு, அவர் ஃபுல்லா சுத்தி முள், அதாவது இந்த கரையான் புற்று தோன்றுச்சு. அப்போ அவர் உடம்புல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுதாங்க அந்த பவர், அந்த மகான் சொல்றது. இதெல்லாம் ஆச்சரியம். எப்படி ஒரு விஷயம் பாருங்க, எப்படியெல்லாம் இருந்திருக்கு. இதெல்லாம் கேட்க கேட்க எவ்வளோ ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு இது ஒரு வைப் இருக்குங்க. இந்த மகான் நான் முன்ன சொன்ன மாதிரி எப்பவுமே ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அதாவது இந்த ஒரு கிராமத்தை விட்டு வேற ஒரு கிராமத்துக்கு, ஒரு ஒரு கிராம வேற ஒரு கிராமத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வில்லேஜுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, அங்க புது புதா நம்மள மாதிரி ஒரு ஒரு தற்கூரி இருப்பாங்க இல்லைங்களா? அதாவது சாமி பக்தி அது இல்லாம ஒரு மற்றவங்களை மதிக்காம கொஞ்சம் அவங்கள இது பண்ற மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருப்ப ஒரு தற்கூரி ஒரு ஒருத்தர் இருக்கான். இவரு வேற ஒரு கிராமத்துக்கு போறான், அங்க ஒரு தற்கூரி இருக்கான். அவனை பார்த்து சாமிகளை பார்த்து பிடிக்கல. அவன் என்ன பண்றான்னு அவன் சாமிகளை கட்டி வச்சுட்டு இந்த புளியங்குச்சி, அந்த புளியங்குச்சி எடுத்துக்கான குணக்குச்சி பார்த்து ரொம்ப அப்படியே சிறுசா இருக்கும், அடிச்சா அவ்வளவு ரத்தம் வர அளவுக்கு இருக்கும். அந்த குச்சி எடுத்து சாமிகளை போட்டு அப்படியே அடிக்கிறான். சாமிகள் எந்த எதுவுமே பொருட்படுத்த அப்படியே நிக்கிறாரு. ரத்தமா வருது. இவன் பாட்டுக்கு அடிச்சு அடிச்சு இவன் உள்ள சோர்ந்து போயிட்டான். சோர்ந்து போயிட்டு அப்படியே போட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே வீட்டுக்கு போயிட்டான். அந்த சோ சோர்ந்ததுலயே இவர் எதுவுமே அது கண்டுக்கவே இல்லை. அடிச்ச இதுல அப்படியே ரத்தம் வருது, இவர் அப்படியே இருக்காரு. அவன் அடிச்சு அந்த சோர்ந்து வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போயிட்டு பாக்குறான், அவரோட மனைவி இறந்து கிடக்காங்க, அவர் புள்ள குட்டிங்க ஒரு குழந்தை எல்லாம் இறந்து கிடக்காங்க. அவன் செஞ்சுட்டு போன தப்ப அடுத்த கண நொடியே அவங்க ஃபேமிலிக்கு வந்து தாக்கிச்சு பாத்தீங்களா? அதை நினைச்சு அவன் ரொம்ப இது பண்ணிட்டான். இவருக்கு என்னாச்சுன்னா, என்னடா இது இப்படி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இவர் அந்த ஒடுக்குத்துறை விட்டு அவர் பாட்டு எங்கேயோ போயிட்டார்.
அதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஒரு அம்மா மீராபாயின்னு சொல்லிட்டு, அவரை பல இடத்துல தேடுறாங்க. எங்க போனாங்க OdukathurSwamigal, எங்க போனாங்க OdukathurSwamigal அப்படின்னு சொல்லிட்டு தேட வரும்போது ஆந்திராவில் உள்ள மதனப்பள்ளி அப்படின்ற ஒரு ஊர்ல அவர் கண்டுபிடிக்கிறாங்க. அங்க போயிட்டு அந்த அம்மாக்கு வாங்க ஒடுகத்தூர் போகலாம் அப்படின்னு கூப்பிடும்போது அவரு வேண்டா விருப்பா இந்த ஒடுகத்தூர் நான் வரல அப்படின்னு சொல்லாம அவரு அங்கேயே இருக்கிற, சரி இங்க ஒடுகத்தூர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா நான் சரி பெங்களூருக்கு கூட்டிட்டு வர்றாரு. அதாவது பெங்களூர்ல அல்சூர் ஏரி பக்கத்துல இருக்க ஒரு, அப்போ அங்கேயும் இது மாதிரி காடு மாதிரி இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு அங்க கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் அங்க இருக்காரு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு அருள் வந்து பல நிகழ்ச்சி, அது பல அற்புதங்களை நிகழ்த்துறாரு. அது மீனாட்சி அம்மா அப்படின்ற ஒரு அம்மாக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயதுல இருந்து கண் கண் பார்வை கிடையாது. அந்த அம்மா வந்து OdukathurSwamiகிட்ட கூட்டிட்டு வராரு. இந்த OdukathurSwamiகள் என்ன சொல்றாருன்னா, நீ போயிட்டு நாளை வா அப்படின்னு சொல்றாரு. அவரு அப்புறம் அதே மாதிரி அந்த அம்மா கூ-, கூட்டிட்டு போயாச்சு. மறுநாள் காலையில என்ன நடக்குதுன்னா, அந்த பையன் பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாத இருந்த பையன், சின்ன குழந்தை, அவனே வீட்டுக்கு எல்லா இடத்துக்கும் போறாரு. கண்ணு பார்வை கிடைச்சிருச்சு. அந்த எல்லாமே பண்றாரு. அப்பதான் அந்த அம்மா நாளைக்கு வான்னு சொன்ன அந்த கண இதுவே அந்த பையனுக்கு கண்ணு தருது. அது மட்டும் இல்லாத இன்னொரு அந்த ஊர்ல உள்ள நிறைய மக்கள் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு பல நோய், இவர் வராரு, கை தொடுறாரு. இதே ஒடுகத்தூர்ல இருந்த எவ்வளவு மக்களுக்கு என்ன எந்த அளவுக்கு குணப்படுத்தினா அதே இதுவே அங்க பெங்களூர் அல்சூர்ல பண்ண ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி பெங்களூர் மக்களை பார்த்தீங்கன்னா வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாரு. இவருடைய ஆஹ் சிஷ்யமார் ஒருவர் என்ன பண்ண பார்த்துருக்காருன்னா, அப்போல்லாம் ஃபோட்டோ எல்லாம் வந்து ஃபோட்டோ ஃபோட்டோ ஸ்டுடியோ அது மாதிரி ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கிற கருவியெல்லாம் வந்துருச்சு. அப்போ வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, உங்களை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பர்மிஷன் கேட்குறாரு. அவரும் சரி எடுத்துக்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் எடுத்த ஃபோட்டோ தான் இப்போ நெட்ல, அதாவது OdukathurSwamiகள்னு சொல்லிட்டு நெட்ல போட்டா வரும் அந்த ஃபோட்டோ. அந்த சிலை அது மாதிரி தான் இந்த அல்சூர் ஏரி பக்கத்துல அந்த கோயில்ல அந்த ஃபோட்டோ வச்சிருக்காங்க. வேற அதே மாதிரி பல பக்தர்கள் வந்து அவரு ஃபோட்டோ எடுக்க முயற்சிக்கிறாங்க. ஆனா ஃபோட்டோ விழல. ஃபோட்டோ எடுத்தாலும் அதுல பார்த்தா ஃபிளாஷ் ஆயிடுது, அதுல எதுவுமே இல்லை. அவரும் பர்மிஷனுக்கு அவர்கிட்ட பர்மிஷன் கேட்குற, அவரும் கொடுக்கல. அந்த ஒரு சிஷ்யன் மாதிரி எடுத்த ஃபோட்டோ தான் இவ்வளோ நாள் வச்சு எல்லாரும் வச்சிருக்காங்க. அது எப்படின்னா, ஒரு மரத்தடியில உக்காந்து சாஞ்சிர மாதிரி ஒரு வேட்டி போட்டு ஒரு தாடி வச்சுட்டு இப்படி உக்காந்துட்டு இருப்பாரு. அந்த ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் எல்லாமே இருக்கு. இப்போ கூட பெ- பெங்களூர்ல அல்சூர் அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. நான் வந்து லாஸ்ட் வீக் தான் போயிட்டு வந்தேன். அந்த போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ அவரை பத்தி நம்ம சொல்லணும் சொல்ல சொல்ல முக்கியமான காரணம் பார்த்து நானும் ஒடுகத்தூர் தான். இந்த ஒடுகத்தூர்ல பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருக்கு, இவர் இருந்து இப்படி இருந்திருக்காரு, இப்படி எல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. என்னுடைய தாத்தா பாட்டி அந்த முதியோர் முன்னோர்களுக்கும் என்னோட முன்னோர்களுக்கும் தெரியல. அவன் எங்கேயும் சொல்லலை, அவங்க தெரியுமான்னு தெரியல. அந்த ஒடுகத்தூர் சுற்று வரவர் யாருமே அந்த OdukathurSwamiகளை பத்தி தெரியாது. இந்த பெங்களூருக்கு இருக்கிறவங்க அவ்வளோ பிர- பிரம்மாண்டமா கொண்டு வராங்க உங்க சாமி OdukathurSwamigal. நான் அன்னைக்கு போற அன்னைக்கு கூட அவ்வளோ ரஷ்ஷு, அவ்வளோ ஃபுல்லு. அந்த முருகன் கோவில் இருக்குது. இந்த தை கிருத்திகை இது மாதிரியான பெரிய விசேஷ நாள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜனம் வராங்க. இந்த OdukathurSwamigal அவ்வளோ கும்பிடுறாங்க, அவ்வளோ இது பண்றாங்க. நம்ம ஒருத்தர்ல இருந்துட்டு நமக்கு தெரியல, நம்ம சுற்று வர்றது யாருக்குமே தெரியல. உங்களுக்கு தெரியணும்னு சொல்றது ஒரு காரணத்துக்கோசரமே அந்த வீடியோவை நான், இந்த ஆடியோவை நான் இது பண்றேன். தயவு செஞ்சு எல்லாரும் இந்த OdukathurSwamigal தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய அருள் பெறணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். பெங்களூர்ல போயிட்டு அவருடைய ஜீவ சமாதி கிட்ட தியானம் பண்ணி அந்த அருள் வாங்குங்க. அவருக்கு கண்டிப்பா அருள் அருள் கிடைக்கும். நம்ம சொல்லப்போனா இந்த ஜீவ சமாதி நம்ம ஒருத்தர் அமைய வேண்டியது கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ல மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்ற மாதிரி தான் பெங்களூர்ல அவர் ஜீவ ஜீவ சமாதி அடைந்திருக்கு. எங்க இருந்தாலும் அவர் அருள் நமக்கு இருக்கும். நாம் அவரை வேணும் பிரார்த்திப்போம் என்று நாம் இந்த யூடியூப் சேனல் மூலமா உங்களோட கேட்டுக்கிறேன். அவருடைய எங்க இருக்கு ஒரு இதுன்னு கரெக்டாக எக்ஸாக்ட்னா பெங்களூர் நீங்க போயிட்டீங்கன்னா பெங்களூர் மெட்ரோ, அதாவது மெஜஸ்டிக்ல இருந்து மெஜஸ்டிக் மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து அல்சூருக்கு போகலாம். அல்சூர் மெட்ரோ ஸ்டேஷன்ல இறங்கி அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஏறி ஆப்போசிட்லேயே இருக்கும். அது மட்டும் இல்லாத இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருக்குள் சிலை வச்சிருக்காங்க. அதாவது நம்ம தமிழ் கடை தமிழ் திருவள்ளுவருக்கும் சிலை இருக்கு ஆப்போசிட்ல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கருணாநிதி அவர்களும் ஆஹ் கர்நாடக முதலமைச்சர் எடியூரப்பா அவரும் திறந்துக்கப்பட்ட சிலையும் வெளியே இருக்கு. அதாவது கோயிலுக்கு முன்னாடி வெளியே ஒண்ணு இருக்கு. உள்ள பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு சிலை வச்சிருக்காங்க. ஃபுல் தமிழா தான் இருக்கு. தமிழ் அர்ச்சனை எல்லாமே தமிழா இருக்கு. அது மட்டும் இல்லாத பல சொற்பொழிவர்களும் அங்க வந்து உரையாற்றி இருக்காங்க. நல்ல கோயில், இப்போ எல்லாரும் பார்த்து தரிசிங்க என்று கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.